தூத்துக்குடி பாளையங்கோட்டை ரோட்டில் அண்ணாநகர் பிரையன் பகுதிகளில் சந்திக்கும் இடத்தில் விவிடி சிக்னல் அமைந்துள்ளது. இந்த சிக்னல் அருகே அரசு மருத்துவமனையும் இருக்கிறது. இதனால் அந்த பகுதி எப்போதும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படுகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண்பதற்காக விவிடி சிக்னல் பகுதியில் மேம்பாலம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்து அறிவித்தது. அதன்படி அந்த பகுதியில் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலைமையில் மேம்பாலம் அமைப்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் ஆகியோர் தூத்துக்குடி விவிடி சிக்னல் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போக்குவரத்து நெரிசல் இருக்கிறதோ அங்கெல்லாம் சாலைகள் போடப்படும் என்றும், அடுத்த நிதியாண்டிலேயே தூத்துக்குடி முதல் திருச்செந்தூர் வரை 4 வழிச்சாலைகள் போடப்படும் என்றும் கூறினார்.
தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போக்குவரத்து செறிவு, நீங்க சொன்னீங்க டிரான்ஸ்போர்ட் அதிகமாக போகுதுன்னு சொல்றீங்க பாருங்க, அது மாதிரி போக்குவரத்து செறிவை கணக்கில் எடுத்துக்கொண்டு 4 வழிச்சாலைகள் நாங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறோம். நீங்க சொல்ற ஆன்மீக பெருமக்கள் அதிகமாக போற திருச்செந்தூர் என்பது நீங்களும் அறிவீங்க, நானும் அறிவேன். ஆனால் இப்ப வந்து டிபிஆர் தயார் பண்றதுக்கு ஆணை எடுத்துக்கிறோம். டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு விரிவான திட்ட அறிக்கை கைக்கு வந்த உடனேயே அதில் வந்து, ஏன்னா நாங்கள் 4 வழிச்சாலைன்னு போகும்போது எல்லை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பல இடங்கள்ல போய் எல்லை பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அது மாதிரி இடங்கள்ல அந்தந்த ஆண்டே நாங்கள் எடுத்துடுறோம். நாங்கள் குறைந்த அளவில் எல்லையா பண்ற வேலை இருந்துன்னு வச்சுங்க, அதை நாங்கள் உடனே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. டிபிஆர் தயார் பண்ணி வரட்டும். அது எந்த அடிப்படையில் நில எடுப்பு மிக குறைவு இருக்குன்னு சொன்னாக்கா அடுத்த நிதியாண்டிலேயே முதலமைச்சரோட அனுமதியோடு நாங்கள் எடுத்துக்குவோம். நாங்கள்
அது எங்க சார்? தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் அதை தாண்டி போகணும். அது திருச்செந்தூர் வரை மட்டும்தானா? அது
எங்க வந்து உங்களுக்கு வந்து போக்குவரத்து செறிவு கூடுகிறதோ அங்கிருந்தா 4 வழிச்சாலை போவாங்க. அது ஏன்னா நாம் அப்படி இல்லை, நாளைக்கு ஆடிட் அப்ஜெக்ஷன் வந்துடுவாங்க.
தூத்துக்குடியிலேருந்து மணியாச்சி வரைக்கும் ஒரு ஏற்கனவே நிலம் கையகப்படுத்தி ஒரு சாலை அமைக்காமலே இருக்குது. அது என்ன?
இல்லை, நடந்துனே இருக்குது, இன்னும் முடியல.
நில எடுப்பு பணி.
இப்ப என்ன காரணம்னு சொல்றேன், அதையும் சொல்றேன் கேட்டுங்க. நீங்க எப்பயுமே சென்ற ஆட்சியில பல இடங்கள்ல வந்து டெண்டர்லாம் விடப்பட்டிருக்கோம். ஆனா சாலைகள் மாத்திரம் போடவே மாட்டாங்க. அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, டெண்டர் விட்டுட்ட உடனே பார்த்தீங்கன்னா அங்கே போனோம்னாக்கா சாலை வந்து டெண்டர் விட்ட அளவுக்கு அகலம் இருக்காது, எல்லாம் கையகப்படுத்த வேண்டிய வேலை இருக்கும். இது ஒரு பக்கம் போட்டு இன்னொரு பக்கம் நிலம் எடுக்கலாம், கோர்ட்டுக்கு போடுவாங்க. இது மாதிரி பிரச்சனைலாம் அப்படியே பாதியாக கிடக்கும். 13 வருஷம் 12 வருஷம் இருக்குது. இந்த முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, டிபிஆர் தயார் பண்ணும்போது சாலை விரிவாக்கம் செய்யறதா இருந்தாக்கா முதல்ல நில எடுப்பு 90% முடிக்கணும். அது இப்ப தான் நீங்க வந்து திட்ட மதிப்பீடு தயார் பண்ணி சாலைகளுக்கு டெண்டர் விடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்ப நாங்க இந்த ஆட்சியில் வந்த பிற்பாடு எங்கேயாவது சாலைகளை விரிவாக்கம் செய்யணும்னு சொன்னாக்கா முதல்ல நில கையகப்படுத்திட்டு முறையா இடம் இருக்குதான்னு பார்த்துட்டு தான் ரயில்வே மேம்பாலமா இருந்தாலும் சரி, இது போன்ற 4 வழி சாலையாக இருந்தாலும் சரி, 10 மீட்டர் சாலையாக இருந்தாலும் சரி, 7 மீட்டர் சாலையாக இருந்தாலும் சரி, 3.75 மீட்டர் சாலையாக இருந்தாலும் சரி, நிலம் கையகப்படுத்தாங்க நாங்கள் டெண்டர் வருது இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லப்படுகிற அந்த சாலை நிலம் கையகப்படுத்துகிற நிலையில் இருக்குது.
மணியாச்சி.
முழுமை அடைந்த உடனே அதுக்கு முதல் தேவை.